முதல் முறையாக.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட் டைமில் எப்பயும் நைட் சமைக்கிறது தான் இவங்க சமைக்காமல் சோறாக்காமல் சாப்பிட முடியாது அந்த கூட்டத்துக்குலாம். அதனால் எப்பயும் சோறாக்குவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக எப்பயும் வரலாம், ஒன்று விடிய தர வருவாங்க, இல்லைன்னா மத்தியானம் இந்த டைமில் வருவாங்க. ஆனாலும் நம்ம எப்பயுமே அந்த மத்தியான வீடியோ தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஒரு அஞ்சு மணி இருக்கும். வல்லம் கரையை பிடிச்சிட்டு மீனெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பரான ஃப்ரெஷ்ஷான மீன் தான் எடுத்து வச்சுருக்கோம். பாதி எடுத்து வச்சாச்சு, அதை நாளைக்கு வைக்கிறதுக்காக. இன்றைக்கி என்ன என்ன மீன் பார்த்தீங்கன்னா
சுமை கடவுளால்
மாவுளை தானே மாமா, இது தடியன் கிடையாது, மாவுளா.
ம் ம்
வாழை வச்சு கண்டுபிடி.
இப்படி மஞ்சையாக இருந்துச்சுன்னா தடியன்.
சுந்தரா, இவ்வளோ நாள் கடலுக்கு போகிறேன் எனக்கே தெரியாது, சத்தியமாக தெரியாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஏன் ஆ
குத்து மதிப்பாக சொல்லுவேன்.
குத்து மதிப்பாக தான் சொல்லுவேன், நான் கரெக்டாக சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னா முள் வாழை மீன், எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அதில் ஏன் கடிவிட்டுருக்கு?
அது
வள்ளத்தில் கடிவடுற
வலையில வலையில மாட்டும் போது மீன் கடிச்சிட்டு அதை நீ கடிக்க போற.
மீன் கடிச்சு சண்டை போட்டு அது சாவ போகிற அது சாவ போகிறவங்க அடுப்பில் பக்கத்தில் உள்ள மீனெல்லாம் சேர்த்து கடிச்சு.
இதுதான் டிஷ்டு மீன்.
இவன் தான்
ஆளு
தலைவன்
பயங்கரமான மீன். இது கடவுரால், கடவுரால் மீனும் உண்மையாகவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கடவுரால் பார்த்தீங்கன்னா அடிக்கடியெல்லாம் நமக்கு கிடைக்காது, எப்பயாவது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் வள்ளத்தில் வந்து இன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்கே இந்த கடவுரால் மீன் வந்திருக்கு. அது கொஞ்சம் சின்ன சைஸ்னால வந்திருக்கு, பெருசாக இருந்தாலும் ஞாபாட்டத்துக்கு போட்டு விற்றுட்டு வந்திருப்பாங்க. இதை நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா பொரிக்கலாம் இல்லை, அவளத்தையும் ஆஞ்சு போட்டு பெரிய சட்டியில் குழம்பு வச்சிட்டோம்னா
ஒரே சட்டியில் குழம்பு வச்சு வேலை முடிஞ்சு வச்சு.
குழம்பு வச்சுட்டோம்னா இங்கே சாப்பிட்டது போக மிச்சம் இருந்துச்சுன்னா அதை சுண்டை வச்சா காலை கஞ்சிக்கு ஆகிக்கிறோம்னு குழம்பு வைக்கப்போம்.
கடவுளால் எனக்கு
போடா
பொசுக்கு நான் மரியாதை இல்லாமல் சொல்லிட்டேன்
அண்ணனா, யார் அண்ணே?
தம்பி.
அண்ணனா இருந்தாலுமே வாடா போடணும்னு பேசுவேனா? கூட பிறந்தவங்களுக்கு எதுக்கு மரியாதை? ம்
புருஷனையே வாடா விட தான் பேசிக்கிட்டு இருக்கான்.
அது என்ன அங்கேயே மரியாதை இல்லை, எங்களுக்கு எப்படி?
பார்க்குறவங்க சொல்லிடுவாங்க, டேய் கருவாயா உனக்கு ஏன்டா இப்படிலாம் இந்த பிள்ளைங்க எதுக்கு அம்புழுக்கிற டே,
இந்த மக்களை இப்போ கூட என்ன சொன்னியா பாரு, டேய் கருவாயன்,
அவங்க சொல்லிடுவாங்கன்னு நான் சொன்னேன், நான் சொல்லலை.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
என்ன என்னென்ன கம்ப்யூட்டர் கதையெல்லாம் சொல்கிறான். ஸ்மித்ரா எதுக்கு ஸ்மித்ரா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக முகம் மலர்ச்சியாகவே இருக்கு?
மத்தியான வீடியோல தான் ஏன் இவ்வளோ சோகமாக சொல்கிறேன்னு கேட்டீங்க. அதுக்குள்ள ரெண்டு மூணு நாள்ல மலர்ச்சியா இருக்குன்னா முகம்.
அது ஒன்றும் லைட்டிங்கு, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
ம் லைட்டிங்
இந்த மீன் ஆயிரல் தானியே நீ ஸ்பெஷலிட்டு.
அதில் தாண்டா அவன் ஸ்பெஷலிஸ்ட்டு.
அதாவது மக்களே, எத்தனை எவ்வளையோ மீன் ஆர்டரு ஃபங்க்ஷன் ஆர்டர் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாரத்தில் ரெண்டு ஆர்டர் மூணு ஆர்டரு சர்வசாரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவ்வளோத்துக்கும் தலைவி தான் மீன் நிறையா, எண்பது சதவீத மீன் தலைவி தான் ஆய்வாங்க.
ஏன்னா எனக்கு மீனாய ரொம்ப பிடிக்கும்.
இந்த வாத்தியெல்லாம் அது பீஸ் எப்படி போடுறது?
நிறைய பேர்
எவ்வளோ பெரிய கட்டர்னாலும் இந்த மாதிரிலாம் பீஸ் போட முடியாது. தனுக்கு தனுக்காக போடுவா.
நிறைய பேர் சொல்லுவாங்க, அக்கா எங்கள் வீட்டுல மீன் வாங்கிட்டு போனா,
அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் ஆஞ்சு முடிச்சிட்டால ஒரு மீனை.
எங்கள் வீட்டுக்கெல்லாம் மீன் கொண்டு போனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் எங்களை அடிக்க வர்றாங்கக்கா, மீனா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்னக்கா மீன் கொண்டு வாங்க மீன் கொண்டு வாங்கன்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை சித்திரவாதம் பண்ணுறீங்க அப்படின்னு.
மீன் சாப்பிட்ட ஆளுக்கு தான் அது டேஸ்ட்டு தெரியும்.
மீன் இல்லைன்னா இன்னொன்று இருக்குது, வாழை மீன் வெட்டும் போது ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா இப்படி பிடிச்சி இழுக்கணும். அப்போ இது எதுக்குன்னா அந்த முள்ளெல்லாம் அப்படியே ஒரு சாய ஓரங்கட்டும். ஏற்கனவே பிச்சு கொண்டு வந்துருக்கேன். வாழை மீனை நேராக வெட்டக்கூடாது.
கோணச்சு வெட்டுங்க, கையிலே வெட்டிடுறது.
ஆ ஏன் கையில் வெட்டுது?
இந்த வாழை மீன் உள்ள செனை சூப்பராக இருக்குமா?
வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் அதை நீ வேற நீ சமைக்கும் போதே கலான்றீல.
இல்லை, அங்கே ஒன்று
நான் மீன் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு சொல்லுங்க?
சரி சரி விடு, டயட்டில் இருக்குன்ற பேரில்
இங்கே இந்த கையில் வர மாட்டுக்கு வருங்க. அது என்னன்னு இல்லை, மீதி எல்லா மீனும் அந்த கையில் வந்துடும். ஆனால் வாழை மீன் மட்டும் எனக்கு இந்த லெஃப்ட் ஹேண்டில் ஆஞ்சாதான் வரும்.
இதான் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறதோ?
எவனை எந்த கையில் டீல் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஓடுற வழியில் ஒத்த கையால் ஓடிச்சேன், அதுவும் லெஃப்ட் ஹேண்டில்.
ம் ஒரு ரயில
ஏன் இன்னைக்கு எல்லா மீனுமே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்னா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மீன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம். மாவுளா, வாழை, கடவுராள்.
பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நம்ம பார்த்தீங்கன்னா கடையில் போய் மீன் வாங்கணும்னா ஏதாவது ஒரு வகை மீன் ஒன்று ஒரு கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்குவோம்.
இப்போ கடவுராள் ஆயிடும்.
பள்ளத்து மீன் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து தனிச்சு ஒரு மீனை எடுத்துகிட்டே வர மாட்டாங்க. எப்பயுமே கலவை மீன் தான்.
குலாப் சிங் தான்
அதனால நமக்கு தெரியுது ஒவ்வொரு மீனோட டேஸ்ட். பாருங்க வலிக்கிட்டு போகிறான்,
உயிரோட இருக்க ஒரு வேலை.
விலாங்கு மாதிரி விளாண்டுக்கிட்டு இருக்கு. என்ன
விலாங்கு மாதிரி விளையாடுது.
இது விலாங்குடா, கையில் சிக்காதுடா, வரக்க வச்ச வவ்வாலுடா.
யாரு ஆஹா
மண்ணு போட்டுக்கல.
தெப்பன்ஸ் எடுத்துக்கிற வேண்டியதான்.
ம், வெப்பன்ஸ் எடுத்துக்கிறேன் என்ன உன் வெப்பன்ஸை?
கடற்கரை மண்ணு நல்லா இருக்கும், அழுக்கெல்லாம் இருக்காது.
கிரிப்பு காட்டு.
இதில் பொடி செவ்வளா இருக்குங்களா? ஆனால் எனக்கு நான் கடவுரான் மீனா ஒரு எத்தனை வாட்டி சாப்பிட்ருக்கேன்னா ஒரு மூணு வாட்டி, இதோட நாலாவது வாட்டி பார்க்குறேன்.
நாங்கள் நாங்கள் நல்லா சாப்பிட்ருக்கோம், ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு.
அப்படியே வஞ்சரம் அளவுக்கு அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக போடலாம் பயங்கரமாக. ஆனால் இதுலேயே இன்னொரு மீன் இருக்குல்ல மாமா, செருப்பு மீன். இதில் செருப்பு தடம் இருக்கும் இந்த இடத்துல, பச்சைக்கு பச்சைக்குன்னு.
ம் எல்லா மீனு கீழேயும் போய் ஓட்டிக்கிறோம். ஆண்டவர் மிதிச்சது,
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து தான் நிறைய மீன் பேர் நான்லாம் கற்றுக்கிட்டேன்.
ஆண்டவர் மிதிச்சது.
மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பார்த்தீங்களா?
இந்த அன்னைக்கு சொல்கிறாங்க கரெக்டாக மீன் பிடிச்சி ந காலையில் பிடிச்சது நம்ம சரி நேற்று நைட்டு பிடிச்சதா நம்ம இப்போ காலையில் சாப்பிட்றோம் அப்படின்னு. அதுக்கு ஒரு அக்கா கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்களே ஒரு நாள் மீன் சாப்பிட்றீங்கன்னா அப்போ எங்களுக்கு எத்தனை நாள் மீன் வரும்? அதுக்காக என்னையா பண்ண முடியும்? இங்கேருந்து வர வேண்டாமா அவ்வளோ தூரம்?
வரும் வரும், ஃப்ரெஷ்ஷான மீன் வரும் மக்களுக்கு.
தாக்கி தாக்கிட்டு வந்து இங்க மண்ணாக்குறான் என்ன.
மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு, கல்லுப்பு போட்டு உலசி கழுவிக்கலாம்.
அது விளையாடுவோம் தாத்தா கிட்ட. ஆமா, உன்னை நாங்க அழுக்கா இருக்கோம், உன்னை அழுக்கு எடுக்க சொன்னாங்க.
ரெண்டு மாசமா குளிக்கல.
ரெண்டு மாசமா குளிக்கலையா? கேவலப்படுத்துறானே.
நருட்டோ டிராயிங் வீடியோஸ்
என்ன இன்னைக்கு உனக்கு பிடிச்ச வாழையெல்லாம் கிடக்கு.
ஆமாம்,
வரைஞ்சிருவேன் வரைஞ்சிருவேன் வாடா பாப்பா.
வாழை கடவுள் இங்கிட்டு
மீனை கழுவி எடுத்தாச்சு.
என்ன பாரு,
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ குழம்பு கூட்ட போகிறோம்.
எனக்கு சுத்தமாவே எழுத மாட்டேன்.
அரைச்ச தேங்காய்,
இந்த எல்லா கலரும் இந்த எழுபதாயிரத்தி ஏ சைடு நல்லா இருக்கா?
தேங்காய்லாம் சமையலே கிடையாது.
ஐயோ, வரையில செத்துருவாங்க. இது வரையும்
டேய் டேய் என்னடா
கரெக்டாக தான் இருக்கு, நீ பேசு.
அட இதுகளை பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீனவன் மீன் குழம்பு மசாலா, வீட்டு மசாலா பொடி,
உருட்டோ டிராயிங். இல்ல இல்ல இல்ல, நருட்டோ டிராயிங் இல்ல, ஒபிட்டோ டிராயிங்.
ஒரு ரெண்டு தக்காளி,
ஒபிட்டோ டிராயிங்.
நாலு பச்சை மிளகா போட்டுட்டு புளி ஊற வச்சுருக்கோம், அரைச்சி ஊற்றிக்கலாம்.
ஐயே இருடாடே.
இதையும்
நான் தருவேன், நான் தரேன்.
ம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு
எங்க தெரியுமா? என்ன சொல்லிட்டாங்க?
தக்காளி பேஸ்ட் விட்டுறலாம்.
ஒண்ணு தாங்கடா. ஒன்னும் தெரிய மாட்டேங்குது.
மாடியும்
அவன் வரைகிறத பார்த்து வரைங்க. அப்ப மேலேயும் வரைகிறான். ஒன்னும் தெரியலன்னா செல்ல மூடிக்கிட்டு தாங்க படி. அம்மா
நீ ஒன்று சொல்லுவா, அஞ்சு பார்சல் இருந்தாலும் இப்போ மும்பைக்கு ஒரு பதினஞ்சு பார்சல்
அம்மா நாம இது நாம செஞ்சிருக்கேன்.
குழம்புக்கு அடுப்பில் வச்சாச்சு, கொதிக்கிற வரை வெயிட் பண்ணுவோம்.
நாம நாம செஞ்சிருக்கேன்டா. செம்மையா இருக்கா? ரெண்டு நீ ஆமை செஞ்சிருக்கேன் இல்ல எட்டு வச்சு ஆமை செஞ்சு வாடா வாடா பாப்போம்.
ஒரு தட்டு அண்ணா ரெடியா?
வாவ், டேய் நான் முட்டை போட்டேன்டா.
என்னையே வேற என்னமோ வருது.
நீங்கள் அவிக்கிறதுக்கு முட்டை போட்டேன், அதனால அப்படி வந்துச்சு. பாருங்க ரெடி. கடவுராள், மாவுளா, முள்வாழை எல்லாமே நம்ம போட்ட அந்த மூணு வகை மீனும் இந்த ஒரு கரண்டியில் இருக்குது. குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு காய வச்சோம்னா குழம்பு ரெடி ஆயிரும். பா செம்ம டேஸ்ட்டுடா, சூப்பராக இருக்குது.
சரி குடிச்சிட்டே இருக்காத.
நீ குடிச்சு பாக்கியா?
நான் நான் வீடியோ கட் பண்ணி அப்புறமா லேட்டாகி ரொம்ப குடிப்பேன்.
சூப்பராக இருக்குடா. எல்லா நேரமும் இந்த மாதிரி டேஸ்ட்டு ஓவராக அமைஞ்சிடாது, ஏதாவது ஒரு நேரம் தான். மீன் குழம்புனாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு சில நேரத்தில் வந்து டாப் ஒன்னில் இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு எனக்கே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
மீன் தான்.
ம் ஒவ்வொரு மீனை கலந்து போடும்போது அந்த மூணு மீ மூணு மீனோட டேஸ்ட்டு தான் அந்த மாதிரி ஆயிடுதுன்னு நினைக்கிறேன்.
மாமா வாபஸ்
அவ்வளோதான், குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. குழம்பு பார்த்தீங்கன்னா காஞ்சி வந்துருச்சு. இறக்கி தாளிக்க போகிறோம். அப்படியே இறக்கி வச்சோம்,
லைட் எடுத்துட்டு வா போ. ஏய் சேரு
தாளிச்சுக்கணும்.
ஒரு பொண்ணு
ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன், அவ சிரிச்சா சிரிப்பில் நூறு பேர்.
மாமா U A
தண்ணி ட்ரை ஆகட்டும்டா.
U M U M அம்மா.
ம் எண்ணெய் ஊற்றிக்கணும். தாளிக்கிறதுக்கு என்ன எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சது வெங்காயம்.
இந்த பஸ்
வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்க வர எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் தூக்கி ஊற்றணும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம இறக்கி தாளிக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசனமாக இருக்கும்.
அவனுக்கு தெரியுது, உனக்கு தெரியும் பாத்தியாடா?
அவ்வளோதான். சுட சுட நைட் நேரத்தில் மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிட்லாம். வாங்க மாமா, உங்களுக்கு பழைய சோறு இருக்கு, ஓடியாங்க.
அந்த மட்டும் தீபா
பெரியப்பா டேஸ்ட் எப்படி?
ஆற வைக்கிறால பழைய சோறா இருக்க உங்களுக்கு.
அவங்களும் மருதாஸ் மாதிரி ரியாக்ஷன் பண்றாங்க.
சிரிக்கா போகுது
கை
அது அது பாருங்க, மாமாவுக்கு ஸ்பெஷலா கடவுரால் வருது.
கடவுள் தலை.
மண்டை வந்துச்சு. அது என்ன மண்டைலாம் நான் பார்க்கல, என் மண்டை.
இருக்கு.
அப்புறம் எல் இல்ல என்
ஆமா
எப்படின்னா வாழை அப்படி சூப்பராக இருக்கும்.
கையகல தண்ணியா அதை எடுத்து
இந்த வாழை சூப்பர் வாழை, ருசியில் அப்படி தேன் மாதிரியா இருக்கும்.
கொஞ்சம் நவுந்துங்க. அட இருடா, பேசிக்கிருக்காடா.
என்ன இதுக்கு இங்கிட்ட உட்காரு, இங்க வா.
ஆ பெரியப்பா,
சரி, நான் சொல்றேன். டேய், வாபஸா வாபஸ்.
வாழை ருசியில் ச சிறந்தது பாருங்க.
சாப்பிட தெரியாதவங்களுக்கு அது வேஸ்ட் மீன்.
இது என்ன தெரியுமா?
குடிக்க வந்துக்கோடா.
எத்தனையோ இறால் எத்தனையோ இறால் சாப்பிட்றீங்க, இந்த கடவுரால் சாப்பிட்ருக்கீங்களா?
சரி, இங்க எயிட்
ஆஹா
அதையெல்லாம் தாண்டிடும். இதுதான் கடவுரால்.
இல்ல, eighty three eight eighty three eight.
தீயா சும்மா இரு. ம்
எனக்கு மட்டும் ஆறுன சோறு.
ஆனு சார் ஆ அப்படியே அப்படியே சண்டை வாய் பொழக்குறது.
டேய், அது இல்ல.
நானும் அதான் கேட்டேன்.
டேய், எயிட்டி த்ரீ எயிட்.
எனக்கு சோறு ஏய்
சரி,
அம்மா கொஞ்சம் சைலண்டா இருங்கம்மா.
அடுத்து
எனக்கு சோறை ஆ ஆ இப்பெல்லாம் சாப்பிட பிடிக்காது.
அடுத்து கௌதம் எங்க இருக்கு?
அப்படி அள்ளி
கௌதம் கௌதம் எங்க இருக்கு?
இப்படி சாப்பிடும். அதான் டேஸ்ட்.
இல்லையே, அது இந்தியா. கௌதம்
சரி சரி டக்கு.
வாபஸ் வாபஸ்.
உன் ஆள் தான் கொடுத்துருப்போம்.
மே கடவுளால் மட்டும் ஏன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு?
ம் அது எனக்கு என்ன
கையில் என்னத்தை தின்னு தான் வளருன்னு இல்லை. காமக்கா
சூடை அடிச்சு நல்ல மீனை திங்குது.
மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு உண்மை சொல்லவா? மீனவர்கள்ட்ட எந்த மீனவர்கள்ட்ட போய் கேட்டாலும் சாப்பிட்றதுக்கு வஞ்சரம் வேணுமா கடவுரால் வேணுமா கேட்டால் யோசிக்காம சொல்லுவாங்க கடவுரால் தான் வேணும்னு. வஞ்சரம்ன்றது நேமுலைனா பெரிய ஆளாக இருக்கலாம், டேஸ்ட்ல எப்பவுமே கடவுரால் தான் பெரிய ஆள்.
கடவுரால் தான். ஏன்னா இந்த
பெரியவங்கள்ட்டனா நீங்க கேட்டுக்கிறீங்க.
ஏன்னா இவர் மட்டும் தனியாக மட்டும் சாப்பிடுவார். ஹார்லிக்ஸு, போன்மிட்டா, மறுபடி அதில் ஓ ஓ ஓவல் பூஸ்ட்டு, அதெல்லாம் இவர் இன்ட்ரெஸ்டாக இருப்பார்.
பூஸ்டே அதெல்லாம் ஒரு விஷயம் இருக்காரு.
ஆமாம்.
குழம்பு மட்டுமே எவ்வளோ சூப்பரா இருக்கு தெரியுமா?
இப்போ ஒருத்தன் வேண்டாம்.
அப்ப எனக்கு கடல் வாழை காணும்.
பொரிச்சு மீன் வைக்கல. இந்தா மரிதாஸ் நிறைய பேர் வீடியோல காமிக்க சொல்லிட்டே இருக்காங்கடா. இந்த
பாருங்க, அவன் ஹேர் கட்ட வேற பாருங்க, மிரட்டி விட்டாங்க பாருங்க.
எனக்கு கடல் கடல் வாழை காணும். எனக்கு வேற மீன் ஏதாவது வச்சிருக்கியா?
உம் ஆமா, கடவுரால் இவர் இத்தா தண்டு பீஸ் கொண்டு வந்தாரு.
மாவுள வச்சிருக்கியா?
அவனுக்கு ஏதாவது காரா இருந்தா வச்சுக்கூடியா.
காரம் வேணாம், ஓரம் நல்லா இருக்கு.
ஓர சாப்பிடு. மாதவம்மா கூப்பிட்டா போ போ, மாதவம்மா கூப்பிட்டா.
எங்க வீட்டில் பகல்ல மத்தியானம் எப்படி புதுசாக சமைச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி நைட்டுமே ஒரு சமையல் போட்டு தான் சாப்பிடுவோம். ஏன்னா ஃபேமிலி பெரிய ஏன்னா ஃபேமிலி பெரிய ஃபேமிலினால அதை பண்ணி ஆகணும்.
மூணு வேளையுமே சமையல் இருக்கும், காலையில மத்தியானம்.
இந்த வீடியோ பிடிச்சி நைட் சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparaigal சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த குந்தானியை நாலு பேர் கிழிச்சு விட்ருங்க.
எதுக்கு நீங்க சொன்னதுக்காகவே இப்ப கமெண்ட்ல வறுத்து எடுத்துருவாங்க அவ்வளவு பேர் உங்களுக்கு.
சேட்டை ரொம்ப சொல்கிறேன்.